Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டெட் தேர்ச்சி விலக்கு பிரதமர் மோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் சங்கங்கள் கடிதம் எழுதியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டில் சிறப்பு டெட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான், அதே மாதிரி பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு கடிதம் எழுதியிருந்தாங்க. இப்போ இதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிரதமர் மோடிக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆசிரியர் சங்கங்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. டெட் தேர்வுலேருந்து பார்த்தீங்கன்னா விலக்கு அளிக்கணும். அரசு பள்ளி ஆசிரியர்களை தற்போது பணிபுரியக்கூடிய அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு டெட் தேர்வுலேருந்து பார்த்தீங்கன்னா விலக்கு அளிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. இது தொடர்பாக அவங்க என்ன கடிதம் எழுதியிருக்காங்கன்னு பார்க்கலாம். டெட் தேர்ச்சி விலக்கு பிரதமர் மோடிக்கு ஆசிரியர் சங்கம் கடிதம். டெட் தேர்ச்சி கட்டாயம் என்ற உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு எதிராக மத்திய அரசு சீராய்வு மனு தாக்கல் செய்ய வேண்டும் என பிரதமர் மோடிக்கு தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர்கள் கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் பேட்ரிக் ரைமண்ட் அவர்கள் கடிதம் எழுதியிருக்காங்க. டெட் தேர்ச்சி கட்டாயம் என உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு எதிராக மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா சீராய்வு மனு தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சீராய்வு மனு வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதே போல் மத்திய அரசும் வந்து பார்த்தீங்கன்னா சீராய்வு மனு வந்து தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடிதத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த 2011ஆம் ஆண்டு நவம்பருக்கு முன் நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு டெட் என்னும் ஆசிரியர் தகுதி தேர்ச்சி அவசியம் என கடந்த செப்டம்பர் 1இல் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. நிர்ணயிக்கப்பட்ட தேதிக்கு முன்பு நியமிக்கப்பட்ட ஆசிரியர்கள் அனைவருக்கும் தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சில் முழுமையாக விலக்கு அளித்து இருந்த போதிலும் இந்த தீர்ப்பு பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு பணி நீக்கம் அல்லது பதவி உயர்வு தடைகள் அபாயத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதனால் நாடு முழுவதும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் கடுமையான ஆசிரியர் பற்றாக்குறை உருவாகும். எனவே டெட் தேர்ச்சி தொடர்பான உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக மத்திய அரசு சீராய்வு மனு தாக்கல் செய்ய வேண்டும். கடந்த 2011ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்திற்கு முன் நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு டெட் தேர்ச்சி கட்டாயத்திலிருந்து நிரந்தரமாக விலக்கு பெற வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஆசிரியர் சங்கங்கள் ஒரு கடிதம் வந்து பார்த்திங்கன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு வந்து எழுதியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டிலையுமே வந்து பார்த்திங்கன்னா டெட் தேர்வில் விலக்கு அளிக்க வேண்டும்னு சொல்லி மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ஆகட்டும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நரேந்திர மோடிக்கும் கடிதம் எழுதியிருந்தாங்க. இப்போ ஆசிரியர் சங்கங்களுமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உச்சநீதிமன்றத்தில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டே ஒரு சீராய்வு மனு வந்து தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.